Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டூஸ் கிராஃப்ட் சேனலில் ஒரு ரெண்டு waste டப்பா தான், இந்த கோல்கேட் டப்பா, ரெட் டாபர் ரெட் கோல்கேட் டப்பாவையும் ஒரு ஃபெவிபாண்ட் டப்பாவையும் தான் நம்ம வந்து ரீக்ரியேட் பண்ணி சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ண போகிறோம். என்னடா இது ஒரே ஆர்கனைசராக பண்ணிகிட்ருக்காங்களேன்னுலாம் யோசிச்சிடாதீங்க. இது ரொம்பவே சிம்பிளான ஆர்கனைசர் தான். கிட்ஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டப்பாவையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபெவிகால் வச்சு நல்லா ஒட்டிக்கலாம். ஒட்டினதுக்கப்புறமா மேலே எக்ஸஸாக பெருசாக இருக்கிறதையெல்லாம் இந்த மாதிரி ஒரே மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒயிட் கலர் பேப்பரை இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒயிட் கலர் பேப்பர் தான் பேஸ்ட் பண்ணணும்னு இல்லை, எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கார்ட்டூன் கேரக்டரை தான் நான் இதில் கொண்டு வர போகிறேன். ஸோ அதுக்கு பேக் அதுக்கு ரிலேட்டடாகிட்டு நான் வந்து ஒயிட் கலர் கொடுத்துருக்கேன். என்ன கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா ஹலோ கிட்டி. இதை வந்து ஃபுல்லாக நான் ஒயிட் கலர் பேப்பரை இதுக்கு பேக்ரவுண்டாக கொடுத்துட்டு ஒயிட் கலர் பேப்பரை இந்த மாதிரி பேக்ரவுண்டாக கொடுத்துட்டேன்னா நம்ம நான் பண்ண போகிற கிராஃப்ட்டுக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களோட சாய்ஸ், உங்களுக்கு எந் எப்படிலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு உள்ளே எல்லாத்தையுமே இன் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து நார்மலாக புக்ஸுக்கெல்லாம் வந்து அட்டை போடுவோம்னா அந்த மாதிரி தான். இப்போ ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பெயிண்டோ எதுவுமே பண்ண போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் தான். இந்த மாதிரி டப்பாலாம் கிடச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருக்காங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கிட்ஸுக்கு இந்த மாதிரி கேரக்டரில் ஆர்கனைசர் ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். அவங்க ரொம்பவே அழகாக என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட் தான் இது. ரொம்பலாம் டைம் எடுக்காது. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணி யூஸ் இது வந்து இந்த கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பீஸ் ஆஃப் பேப்பரில் இயர்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஹலோ கிட்டியோட இயர்ஸ் ரெடி பண்ணிடலாம். இந்த எல்லாமே நான் வேஸ்ட்டு திங்ஸில் தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்தாலே தெரியும் ரொம்ப எவ்வளோ ஈஸியான கிராஃப்ட்டுங்கிறத. அந்த இயர்ஸை கட் பண்ணி நம்ம வந்து அதில் ஒட்டிடலாம். ஒட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு இதையுமே பார்த்திங்கன்னா அந்த டப்பாவில் பேஸ்ட் பண்ணி விட்டுறலாம். இது வந்து நான் ஹோம்மேட் கலர் பேப்பரில் தான் கட் பண்ணேன். நான் ஆல்ரெடி ப இது ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த பேப்பரில் ரெடி பண்ணி இதில் வந்து ஒட்டி விட்டுறலாம். இயர்ஸையும் இப்படி தான் ஒட்டி விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஐஸு, நோஸு அந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க, வெறும் பெண்ணை வச்சு தான் ஐஸ் போட்டு விட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நோஸ்க்கு ஒரு குட்டி தெர்மாக்கோல் பால் எல்லோ கலரை வந்து பேஸ்ட் பண்ணி விட்டுட்டேன்.
நெக்ஸ்ட்டு இந்த இதுக்கு வந்து பிளாக் கலர் பேப்பரை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு ப்ளேஸ் பண்ணி விட்டுட்டேன். ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட்டு தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டப்பாலாம் கிடச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட அழகான ஆர்கனைசர் ரெடி. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கிஸ் கிட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பா இப்போ ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப க்யூட்டான அழகான ஹெலோ ஹலோ கிட்டி கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கிராஃப்ட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Welcome back to Kittu's Craft.